இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயங்களை தொடங்கும் விதமாக இருக்கும். வேலை வாய்ப்பில் போட்டி அதிகரித்தாலும் உங்கள் அதிரடியான முயற்சியும் திறமையும் வெற்றியை தந்துவிடும். அது சம்பள உயர்வு, போனஸ் அல்லது புதிய வாய்ப்புகளாக வெளிப்படலாம். நண்பர்கள் மற்றும் நம்பகமான உறவுகளுடன் செலவிடும் நேரம் உங்களுக்கான மன ஆதரவை பலப்படுத்தும். அதே நேரம் செல்ல பிராணிகளுடன் பகிரும் நிமிடங்கள் உங்கள் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். குடும்பத்துடன் தரமான நேரத்தை கழிப்பது நாளை சிறப்பாகும். உங்கள் மனநிலையை சமநிலை கொண்டதும் சாந்தியூட்டியும் மாற்றும். வாழ்க்கையை எளிமையாகவும் பொருந்தக்கூடிய முறையிலும் அணுகும் திறன் தேவையற்ற மன அழுத்தங்களை குறைக்கும். உங்கள் நேரத்தின் மதிப்பை உணர்ந்து அதை பிறரின் வாழ்க்கையில் வீணடிக்காதீர்கள். வீட்டு சூழ்நிலைகள் மற்றும் குடும்ப உறவுகள் இன்று உங்களை ஆழமாக தோடும் அன்பும் வெறுப்பும் போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தும். இதனால் நீங்கள் புதிய புரிதலும் மனசாந்தியும் பெறுவீர்கள். இன்றைய நாள் பழைய நண்பர்களுடன் மீண்டும் உணர்வு பூர்வமான தொடர்புகளை உருவாக்கும் வாய்ப்புகளை தருகிறது. ஆனால் எந்த பெரிய முடிவையும் அசத்தலோடு எடுப்பதை தவிர்த்து சிந்தித்து செயல்படுவதே இன்று நன்மை தரும். அனுபவமிக்க பெரியவர்கள் மற்றும் வழிகாட்டிகளின் அறிவுரையை பின்பற்றி உங்கள் திறனையும் ஆற்றலையும் பயனுள்ளதாக மாற்றினால் உங்களது லாபமும் முன்னேற்றமும் அதிகரிக்கும். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் இன்று மற்றொருவரின் கவனத்தை ஈர்க்கும். இதனால் சில நிதி நன்மைகளும் உங்கள் பக்கமாக வரும். தனிப்பட்ட வாழ்க்கையில் நெருக்கமானவர்கள் சில சிக்கல்களை உண்டாக்கினாலும் உங்கள் இதயத்தின் உணர்ச்சி மற்றும் அன்பானவருடன் செலவிடும் தரமான நேரம் வாழ்க்கையில் அன்பின் இனிமையை மீட்டும். உங்கள் வெற்றிக்கு தடையாக இருந்தவர்கள் உங்கள் தைரியமும் திறமையும் முன்னிலையில் தலைகுனிவார்கள். தகவல் தொடர்பு திறனும் பணிபுரியும் நடைமுறையும் மக்கள் மனதை ஈர்க்கும். மேலும் வாழ்க்கை துணை இன்று உங்களுக்கு ஆழமான அன்பும் பாசமும் உணர வைப்பார். இன்றைய நாள் கிரகநிலைகளின் ஆதரவுடன் உங்களுக்கான மனநிலையை சீராக்கும் விதமாக உள்ளது. மேலும் தினசரி சோர்விலிருந்து சில நிமிடங்கள் ஓய்வை தரும். இன்று உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவது முக்கியம். ஏனெனில் நீங்கள் தொடங்கும் சிறிய முயற்சிகள் வெற்றியாக விளங்கும் சின்னங்கள் இன்று தென்படுகின்றன. குடும்பத்துடன் பகிரும் சிரிப்பு, சந்தோஷம் மற்றும் எளிய பொழுதுபோக்குகள் உங்கள் மனதை புதுப்பிக்கும். முக்கியமற்ற விஷயங்களில் நேரம் மற்றும் சக்தியை வீணாக்காதீர்கள். பழைய சிக்கல்களில் சிக்கிக் கொள்ளும் போதெல்லாம் அது இழப்பையும் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். பணியில் நம்பிக்கையின்மை உணரப்பட்டால் தொடர்புடையவர்களுடன் திறந்த மனதுடன் பேசுங்கள். தனியாக முயற்சிப்பது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். காதல் மற்றும் உறவு முடிவுகளை சிந்தித்து எடுத்து பார்க்கவும், ஆரோக்கியத்தை கவனித்து சிறிய உடல் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்கவும் முக்கியம். இன்றைய நாள் பல வகையான அனுபவங்களையும் சவால்களையும் கொண்டுள்ளது. அதில் புத்திசாலித்தனமும் எச்சரிக்கையும் மிக முக்கியம். உறவுகளில் ஏதேனும் மோதல்கள் இருந்தால் அவை இப்போது மென்மையாக தீர்க்கப்படும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. மேலும் உங்கள் கடமைகளை நேரத்திற்குள் முடிப்பதில் நீங்கள் திறமையாய் செயல்படுவீர்கள். பணியிடத்தில் ஏற்படும் வாக்குவாதங்களை அமைதியாக சமாளிப்பதே பாதுகாப்பான வழி. இல்லையெனில் நிலைமை எதிர்பாராத திருப்பத்தை அடையக்கூடும். குடும்பத்துடன் பழைய நினைவுகளை பகிர்வது மனதை மகிழ்ச்சியுடனும் சாந்தியுடனும் நிரப்பும். பணியில் ஏற்பட்ட சிக்கல்களை கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கையாளுங்கள். ஏனெனில் உங்கள் எதிரிகள் உங்கள் பலவீனத்தை பயன்படுத்த முயற்சிப்பார்கள். ஆனால் உங்கள் ஞானம் அவர்களை தோற்கடிக்கும். அறிமுகமில்லாதவர்களை நம்புவதில் எச்சரிக்கை காட்டுங்கள். ஏமாற்றம் நிகழும் அபாயம் உள்ளது. அவசர முடிவுகளை தவிர்த்து வேலை பளுவில் சமநிலையுடன் இருங்கள். மேலும் இந்த நேரத்தில் பயணங்களை ஒத்திவைப்பது சிறந்த தீர்வாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையில் உணர்ச்சியுடனும் ரோமாஞ்சத்துடனும் நிறைந்ததாக இருக்கும். தேவையற்ற வாக்குவாதங்கள் மற்றும் குழப்பங்களை திஸ்வாடை தவிர்த்து உங்கள் சக்தியையும் நேர்மறை நோக்கிலும் உபயோகப்படுத்துங்கள். ஏனெனில் வேலை மற்றும் உறவுகளில் சில சவால்கள் வரலாம். ஆனால் உங்கள் சமநிலை மற்றும் புரிதல் அதை கையாள உதவும். உங்கள் துணையை மகிழ்ச்சியடையச் செய்ய இன்று அவருக்கு பிடித்த உணவு அல்லது ஒரு சிறிய ஆச்சரியத்தை வழங்குவது பயனுள்ளதாக இருக்கும். இது உறவை பலப்படுத்தும். குடும்பத்துடன் மற்றும் குழந்தைகளுடன் தரமான நேரத்தை பகிர்வது உங்கள் பாசமும் கவனமும் வார்த்தைகளை விட சக்தி வாய்ந்ததாக இருக்கும். வெளிப்புற தொந்தரவு மற்றும் சூழ்நிலைகளால் உங்கள் கவனம் சிதறடிக்காதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகள் மீது கவனம் செலுத்துங்கள். காதலில் புதிய முயற்சிகளை செய்ய தயங்க வேண்டாம். ஆனால் விருப்பங்களை அதிக கோரிக்கைகளாக மாற்ற வேண்டாம். இது உறவுக்கு சவால் ஏற்படுத்தலாம். இன்றைக்கு நீங்கள் சற்று அப்பாவித்தனமாகவும் குழந்தைத்தனமான இயல்புடனும் நடந்து தனிப்பட்ட எல்லைகளை மதிக்க வேண்டும் என்று உங்கள் துணைக்கு நினைவூட்டுவீர்கள். இது சவாலாக தோன்றினாலும் உறவை நிலையானதும் அன்பானதும் வைத்திருக்கும். இன்றைய நாள் உங்கள் வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இணைந்த ஒரு தினமாகும். குறிப்பாக நீங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணை ஒரே இடத்தில் பணிபுரிவதால் இது அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. சில சமயங்களில் சூழ்நிலைகள் சிக்கலாக தோன்றினாலும் கடந்த அனுபவங்களில் இருந்து கற்ற பாடங்களை நம்பிக்கையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் பயன்படுத்தினால் நீங்கள் எளிதாக அதை சமாளிக்க முடியும். பழைய அனுபவங்களை சரியான நேரத்தில் செயல்படுத்துவது தொழிலில் புதிய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மேலும் திறமையாக முடிவெடுக்க நீங்கள் தயாராகும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இப்போது பலனளிக்கத் தொடங்கியுள்ளன. இது உங்களுக்கு திருப்தி மற்றும் தன்னம்பிக்கையை தரும். இன்றுக்கு ஒரு முதியவருக்கு உதவி செய்வது அல்லது கீழ்ப்பணிபுரிபவரை பாராட்டுவது உங்கள் நாளை இன்னும் அர்த்தமுள்ளதாக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் தரமான நேரத்தை பகிர்வதை மறக்காதீர்கள். ஏனெனில் அது உங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தரும். புதிய அறிவை தேடுவதோ அல்லது இணையதளம் மூலம் ஆராய்ச்சியோ செய்ய இன்று மிகவும் சாதகமான நாள். சரியான வாய்ப்பு உங்கள் காலடியில் காத்திருக்கிறது.
இன்றைய நாள் உங்கள் தன்னம்பிக்கையையும் புத்திசாலித்தனத்தையும் சோதிக்கும் வகையில் இருக்கும். எனவே உங்கள் திறமையில் நம்பிக்கை வைக்கவும். உங்கள் துணையுடன் செலவிடும் நேரத்திலும் தொழிலின் மேல் கவனம் வைக்கவும். சுற்றுலார தொழில் முறை நடவடிக்கைகளில் ரகசியத்தன்மையை பாதுகாப்பது முக்கியம். ஏனெனில் அதுவே உங்கள் கடின உழைப்பின் சிறந்த பலன்களை வெளிப்படுத்தும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி அடைய வாய்ப்புகள் தென்படுகின்றன. அலுவலக அரசியல் மற்றும் எதிரிகள் சில தடைகளை உருவாக்கலாம். அதனால் தனிப்பட்ட மற்றும் உணர்ச்சிகரமான விஷயங்களை யாருடனும் பகிராதிருப்பது உத்தமம். மூத்த அதிகாரிகள் உங்கள் முயற்சிகளால் மகிழ்ச்சி அடைவார்கள். அதே சமயம் தொழிலில் ஏற்ற இறக்கங்களும் ஏற்படும். காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் பொறுமை அதை மென்மையாக தீர்க்க உதவும். ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு அதிக வேலை பளுவால் ஏற்படும் உடல் மற்றும் மனசோர்வை தவிர்க்க இன்று சமநிலையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் மனநிலைக்கும் சிறப்பான கவனத்தை தேவைப்படுத்துகிறது. குறிப்பாக தோல் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டால் எண்ணெய் மற்றும் கனமான உணவுகளை தவிர்த்து உங்கள் உடலை எளிதாக உணர வைக்கும் பழக்கத்தை கடைபிடிக்கவும். இயற்கையுடன் நேரத்தை கழிப்பது நல்லது. ஆனால் அடர்த்தியான மரங்களும் பச்சை புல்வெளிகளும் உள்ள இடங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் பூச்சிகள் தோலில் கடித்து தடிப்புகள் ஏற்படுத்தக்கூடும். பாதுகாப்பாக ஒவ்வாமை எதிர்ப்பு மருந்தை உடன் வைத்திருங்கள். தேவைப்பட்டால் மருத்துவரின் ஆலோசனையை பெறுங்கள். இன்று 13 செப்டம்பர் 2025 சனிக்கிழமை. சனி கிரகத்தின் தனிமையான தாக்கமும் சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பதும் செயல், ஒழுக்கம் மற்றும் பொறுமை சார்ந்த பணிகளுக்கு சிறந்த நாளாக இருக்கும். இன்று செய்ய வேண்டியவை: தானம் மற்றும் சேவை செய்யுங்கள். சனீஸ்வரரை மகிழ்விக்க ஏழைகள், தொழிலாளர்கள், தேவைப்படுபவர்கள் ஆகியோருக்கு உணவு, உடை, எள், எண்ணெய் வழங்குவது புண்ணியத்தையும் வேலை முன்னேற்றத்தையும் தரும். தியானம் மற்றும் சாதனை மனத்தை நிலைப்படுத்த தியானம், ஜபம் மற்றும் சுய பரிசோதனை செய்து மன அமைதி மற்றும் நிதி முடிவுகளில் தெளிவை பெறுங்கள். பழைய பணிகளை முடிக்கவும். முந்தைய நிலுவை பணிகளை முடிப்பது தடைகளை நீக்கி பொறுப்பின் சுமையை குறைக்கும். எளிமையான வாழ்க்கை, எளிமை, ஒழுக்கம் கடைபிடிப்பது சமநிலையையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். பணம் தொடர்பான அசீர்திருத்தங்களையும் குறைக்கும். இன்றைய நாள் 13 செப்டம்பர் 2025 சனிக்கிழமை நிதி மற்றும் பணியியல் தொடர்பான முன்னேற்றங்களையும் சவால்களையும் இணைக்கும் ஒரு நாளாகவும். எனவே கவனமாக செயல்படுவது அவசியம். புதிய கடன்களை எடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் சனியின் பார்வையில் இது எதிர்மறையான தாக்கத்தை கொண்டுள்ளது. தவறான வழிகளில் லாபம் ஈட்ட முயற்சிப்பது நஷ்டத்தையும் அவப்பெயரையும் தரக்கூடும். எனவே வெளிப்படைத்தன்மையுடன் இருங்கள்.
தேவையற்ற பகை அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மன அழுத்தத்தையும் பணியிட தடைகளையும் தவிர்க்கவும். சந்திரன் ரிஷப ராசியில் இருப்பதால் பௌதிக சுகவசதிகளுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கும். ஆனால் அதிக செலவு பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பதால் ஆடம்பரங்களில் செலவு குறைக்கவும். காலை 10:32 வரை ஹர்ஷண யோகம் நிலவிருப்பதால் பணம் தொடர்பான விஷயங்களில் நேர்மறை சின்னங்கள் காணப்படும். ஆனால் அதன் பிறகு வஜ்ரயோகம் தொடங்குவதால் கடினத்தன்மை மற்றும் சில நிதி தடைகள் எதிர்கொள்ளக்கூடும். எனவே முதலீடுகள் மற்றும் பணிக்கியல் திட்டங்களில் அவசர முடிவுகள் எடுத்துச் செல்லாமல் சபார், திட்டமிடுதல் மற்றும் சமநிலை கொண்டு நடந்து செல்லும் போது இன்று நிதி சார்ந்த நிலைமை மிகவும் சாதகமாக இருக்கும். இன்றைய நிதி வழிகாட்டுதல் உங்களுடைய பணியியல் மற்றும் முதலீட்டு நடவடிக்கைகளுக்கு தெளிவான வழிமுறைகளை தருகிறது. காலை 10:30 மணி வரை முதலீடு, சேமிப்பு அல்லது புதிய நிதி திட்டங்களை தொடங்குவதற்கு சிறந்த நேரமாகும். அதன் பிறகு கவனமாக செயல்படுவது அவசியம். சுக்கிரன் கிரகத்தின் தாக்கம் பௌதீக பொருட்களுக்கு செலவின் ஆசையை அதிகரிக்கும். எனவே பெரிய கொள்முதல்களை எடுத்துக் கொள்ளும் பொழுது நன்கு யோசித்து ஒப்பீடு செய்து முடிவெடுக்கவும். வியாபாரத்தில் நிலைத்தன்மை இருப்பினும் மதியத்திற்கு பிறகு பெரிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். சிறிய பரிவர்த்தனைகள் பாதுகாப்பானதாக இருக்கும். கடன் எடுப்பதையும் தவிர்க்கவும். ஏனெனில் வஜ்ரயோகத்தில் தொடங்கிய கடன் எதிர்காலத்தில் சுமையாக மாறும். ரியல் எஸ்டேட், விவசாயம், ஃபேஷன், கலை மற்றும் அழகு துறையில் பணியாற்றுபவர்களுக்கு இன்று லாபகரமான வாய்ப்புகள் உருவாகலாம். சூதாட்டம், லாட்டரி அல்லது அதிக ஆபத்துள்ள முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நஷ்டம் ஏற்படும். காலை 11:58 முதல் மதியம் 12:47 வரை உள்ள அபிஜித் முகூர்த்தத்தில் நிதி சார்ந்த பணிகளை செய்வது சிறந்தது. பரிவர்த்தனைகள் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் இந்நேரத்தில் சிறப்பாக நடைபெறும். ஆனால் காலை 9:19 முதல் 10:51 வரை ராகு காலம். எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு முக்கிய நிதி நடவடிக்கைகளையும் தவிர்க்கவும்.